WhatsApp கதை இரண்டாயிரத்து ஒன்பதில் Jan Koum மற்றும் Brian Acton என்பவர்களால் தொடங்கப்பட்டது. இவர்கள் இருவரும் முன்னாள் Yahoo ஊழியர்கள். முன்னிருந்த messaging platforms-களின் சிக்கல்களால் விரக்தியடைந்த இவர்கள், விளம்பரமில்லாத, எளிய பயன்பாட்டை உருவாக்க நினைத்தனர். Koum ஒரு iPhone வாங்கிய பிறகு, App Store-இன் திறனை உணர்ந்து, பயனர்கள் நேரடியாக status updates பகிரக்கூடிய ஒரு தளத்தை உருவாக்க வேண்டும் என்று கற்பனை செய்தார். அதனால், "What's up?" என்ற வார்த்தையை ஒத்துவரும் WhatsApp என்று பெயரிட்டார். முதலில் இந்த ஆப் பெரிதாக அறியப்படவில்லை. ஆனால், அதே ஆண்டில் Apple தனது push notifications ஐ அறிமுகப்படுத்தியபோது, Koum-க்கு WhatsApp-ஐ ஒரு முழுமையான messaging app ஆக மாற்றும் யோசனை தோன்றியது. இந்த மாற்றம் பயனர்களுக்கு உடனடி அறிவிப்புகளைப் பெற அனுமதித்தது, தொடர்புகளை எளிதாக்கியது. WhatsApp-ன் எளிமை மற்றும் தொலைபேசி எண்களைப் பயன்படுத்தி பதிவு செய்வது மற்றும் விளம்பரமில்லாத அம்சம், குறிப்பாக S M S கட்டணங்கள் அதிகம் இருக்கும் நாடுகளில் விரைவாக பிரபலமாகியது. இரண்டாயிரத்து பதினொன்றுக்குள் WhatsApp-க்கு கோடிக்கணக்கான பயனர்கள் இருந்தனர். இரண்டாயிரத்து பதினான்குக்குள் WhatsApp-க்கு அறுநூறு மில்லியன் பயனர்கள் இருந்தனர், இது Facebook-ன் கவனத்தை ஈர்த்தது. Facebook இரண்டாயிரத்து பதினான்குல WhatsApp-ஐ பத்தொன்பது பில்லியன் டாலருக்கு வாங்கியது. கொள்முதல் ஆன பின்பும், WhatsApp தனியுரிமையும் விளம்பரமில்லாத அனுபவத்தையும் உறுதியாக காப்பாற்றியது. WhatsApp உலகளாவிய விருப்பம் இந்தியா, பிரேசில் மற்றும் யூரோப் போன்ற பகுதிகளில் வேகமாக வளர்ந்தது, அங்கு பயனர்கள் மொபைல் டேட்டா அல்லது வைஃபை மூலம் இலவசமாக தொடர்புகொள்கின்றனர். ஆனால், WhatsApp வளர்ந்தபோதும், அது சவால்களை எதிர்கொண்டது. முக்கிய பிரச்சினையாக Facebook-இன் கையகப்படுத்தலே மாறியது. Koum மற்றும் Acton இருவரும் தனியுரிமைக்கான ஆதரவாளர்கள், Facebook-இன் தரவு பகிர்வு கொள்கைகளுடன் முரண்பட்டனர். இரண்டாயிரத்து பதினேழில் Brian Acton WhatsApp இருந்து விலகினார், பின்னர் இரண்டாயிரத்து பதினெட்டில் Jan Koum கூட விலகினார். Acton தனியுரிமை குறித்த அவரது கவலைகளை Facebook-இன் கீழ் வெளிப்படுத்தினார், இது WhatsApp-இன் ஆரம்பகால கோட்பாட்டிலிருந்து ஒரு முக்கிய மாறுபாட்டாக இருந்தது. இந்த சவால்களை தாண்டியும், WhatsApp இன்று உலகில் இரண்டு பில்லியனுக்கும் அதிகமான பயனர்களைக் கொண்ட மிகப் பிரபலமான மெசேஜிங் பிளாட்ஃபார்ம் ஆக உள்ளது. எளிமை, தனியுரிமை மற்றும் பயனர் நெருக்கத்தை பேணுவது பயனர்களைத் தாண்டி உலகம் முழுவதும் தொடர்பு கொள்ள உதவுகிறது. இரண்டாயிரத்து பதினெட்டில் WhatsApp Business ஐ அறிமுகப்படுத்தி, பிசினஸஸ் மற்றும் கஸ்டமர்ஸ் இடையே தொடர்புகளை எளிதாக்கி, உலகளாவிய கம்யூனிகேஷன் துறையில் முன்னணி இடத்தை உறுதியாக பிடித்தது.